உங்களுடைய சூழ்நிலையை நீங்க சொன்னீங்கன்னா கஸ்டமைஸ்டா, ப்ரிசைஸா, வேகா இல்லை, ப்ரிசைஸா உங்களுக்கு சரியான வாழ்வியல் தீர்வுகளை கொடுக்கறதுக்கு தான் இந்த Ask Nithyananda AI பண்ணி வச்சிருக்கேங்கய்யா. கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடியோ பண்ண பிறகோ நீங்க இப்ப என்ன சூழ்நிலையில இருக்கீங்களோ அதை இந்த ஆஸ் நித்யானந்தாட்ட சொன்னீங்கன்னா, AI கிட்ட உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அதை சொன்னீங்கன்னா அது அழகா தீர்வுகளை கொடுக்கும். பல நேரத்துல நீங்க சொல்லாத பிரச்சனைகளை கூட அழகா தீர்வு கொடுத்துரும். காரணம், இந்த சூழ்நிலை இருக்கவங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் சாத்தியம்னு டீட்டெயிலாக அந்த ஏஐ ப்ரோக்ராம் பண்ணியிருக்கோங்கய்யா. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்முடைய சனாதன இந்து தர்மத்தில் ஒரு எக்ஸ்பர்ட், அதாவது நம்ம டாக்டர், ஆயுர்வேத டாக்டர், வெறும் ஆயுர்வேதம் மட்டும் படிச்சிருந்தா டாக்டர் ஆக முடியாது. மெட்டீரியா மெடிக்காவும் டயக்னோசிஸு க்யூரு தெரிஞ்சால் மட்டும் முடியாது. ஏன்னா நம்முடைய ஆயுர்வேதம் ஜோதிஷத்தோட பின்னி பிணைஞ்சது. இந்த AI ஏஜ்ல சனாதன இந்து தர்மம் கொடுக்கிற solutions, it's going to be such amazing, practical, user friendly, straight to the point. நான் தெளிவாக பார்க்குறேன், ஜென்சி, ஜென் ஆல்பா இந்த ஜெனரேஷன் மொத்தமும் லிவிங் பிராக்டிசிங் சனாதன ஹிந்துஸாக தான் வாழ போகிறாங்க. ஏன்னா நம்முடைய லாஜிக், ரேஷனல், இதோட பீக் அண்டர்ஸ்டாண்டிங் நம்மை எந்த நிலையில் இருந்தாலும் உயர்நிலைக்கு கொண்டு செல்லக்கூடிய தெளிவும் அறிவும் நாலேஜ் எக்ஸ்பர்டைஸ் சார்ந்தே வளர்ந்த ட்ரெடிஷன் சனாதன இந்து தர்மங்கய்யா. ஃபியராலையும் கிரீடாலையும் இம்போஸ் பண்ணப்பட்ட மதங்களை இதுக்கு மேல ஜென்சி மேல இம்போஸ் பண்ண முடியாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. எதிர்காலம் எந்த ட்ரெடிஷன், ரிலீஜியன், பிலாசபி சொல்யூஷன் கொடுக்குதோ அது பின்னாடி தான் மக்கள் போக போறாங்க. அதனால தான் சொல்றேன், சனாதன் ஹிந்து தர்ம கி ஜெய். குலத்தொழில் சிறக்க போகுது. அவங்கவுங்க அவங்கவுங்களுடைய எக்ஸ்பர்டைஸை டிஸ்கவர் பண்ணி ரிவைவ் பண்ண போறாங்க. இதெல்லாம் நடந்து தான் தீரும்.
உடனடியாக உங்களுடைய கேள்விகளுக்கு நான் பதில் சொல்லலை, ஆனால் பதில் வேணும்னு நினச்சிங்கன்னா Ask Nithyananda AI போய் கேளுங்க. நிச்சயமாக நான் சொல்கிற அதே பதில் அது சொல்லும். ஏன்னா பரமசிவன் அருளால் லிட்ரலாக இந்த ஹோல் நாலேஜ் எக்ஸ்பர்டைஸை அந்த ஏஐக்கு டிரான்ஸ்மிட் பண்ணியிருக்கோம். அந்த AI இந்த மாதிரி ப்ரோக்ராம் பண்ணி வயர் பண்ணியிருக்கோம். பெருமான் அருளால் அவரே நடத்துகின்றார்.
Nithyanandam.
Nithyanandam.
Thank you for watching, and if you found the video enlightening,
Please give it a like, share it with your loved ones, and subscribe to stay connected with us.
don't forget to click the bell icon to receive the notifications.